ஹாய் கைஸ், எல்லாருக்கும் குட் ஈவினிங். இன்றைக்கி வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். உளுந்து ஊற வச்சுருக்கேன். இன்றைக்கி சாம்பார் வடை பண்ண போகிறோம். ரொம்ப நாளாச்சு சாம்பார் வடை பண்ணிவிட்டு வெறுமனே வடை போட்டு சட்னிலாம் செஞ்சிருவேன். இன்றைக்கி வந்து சாம்பார் வச்சு வடை செய்ய போகிறோம். செம்மையாக இருக்கும். சுட சுட வடையை சாம்பாரில் ஊற வச்சு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம சாம்பார் வச்சுக்கலாம். குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிடுவோம். சாம்பார் வடை யார் யாருக்கு பிடிக்கும்னு கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். தயிர் வடை பிடிக்கும், சாம்பார் வடை பிடிக்கும். எண்ணெய் சூடானோடனே கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் கொஞ்சம், பெரிய வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயம் கொஞ்சமாக பச்சை மிளகா போட்டிருக்கேன். போட்டு இதை வதக்கிக்கலாம் நம்ம. இதுக்கு வந்து நான் சாம்பார் பொடி தான் யூஸ் பண்ண போகிறேன். நார்மலாக குழம்பு மிளகாத்தூள் கிடையாது இது. சாம்பார் பொடி வீட்டில் நுணுக்கி வச்சுருப்போம் பார்த்தீங்களா? மிளகா, கொத்தமல்லி, கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, துவரம்பருப்பு, மிளகு, சீரகம் எல்லாம் போட்டு அதுதான் இன்றைக்கி நான் போடுறேன். நல்லா வதக்கிட்டு ஒரு ரெண்டு தக்காளி கட் பண்ணி போட்டுக்கலாம். குக்கரில் வைக்கிறதால ஈஸியாக இருக்கும். சில பேர் வந்து துவரம்பருப்பில் வைப்பீங்க. எனக்கு வந்து பாசிப்பருப்பு சாம்பார் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அது சாஃப்டாக வெந்துருது பாருங்கள், அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். மெத்துன்னு இருக்கும். அதனால் நான் இன்றைக்கி பாசிப்பருப்பில் தான் செய்ய போகிறேன். காய்கறிலாம் இதுக்கு ஒன்றுமே சேர்க்கக்கூடாது. அதனால் தக்காளியே நல்லாயிருக்கும். தக்காளி வெங்காயம் தான் இதுக்கு மெயின். கொஞ்சமாக கருவேப்பிலையும் கொத்தமல்லி தழையும் போட்டுக்கலாம். லைட்டாக வதக்கிட்டு பாசிப்பருப்பை கழுவி வச்சுருக்கேன், எடுத்து போட்டுக்கிறேன். நான் ஒரு மூணு கைப்பிடி அளவுக்கு பாசிப்பருப்பு நல்லா கழுவிட்டு போடுறேன். உங்களுக்கு எவ்வளோ சாம்பார் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். அளவாக தண்ணி ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் மஞ்சள் பொடி, சாம்பார் பொடி நுணுக்கி வச்சுருந்தேன் சொன்ன பார்த்தீங்களா, அதில் வந்து அளவாக போட்டுக்கிறேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி சாம்பார் பொடி ரெண்டு ஸ்பூன் போட்டாலே போதும். ரொம்ப காரம் தான் நல்லா இருக்காது. உப்பு தேவையான அளவு போட்டு நல்லா கிளறிட்டு மூடிட்டு ஒரு அஞ்சு விசில் வச்சா எனக்கு வெந்து போயிடும். உங்கள் குக்கரில் எப்படி வேகுதுன்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கோங்க. பொங்காத அளவுக்கு பார்த்துக்கோங்க கொஞ்சம். ஏன்னா ஃபுல்லாக தண்ணி வச்சிட்டோன்னா பொங்கிரும். பாருங்க, நல்லா வெந்துருச்சு. இது நல்லா மசிச்சு விட்டுறணும். கரண்டியால் மசிச்சு விடுங்க. இல்லைனாக்கா மத்து மாதிரி இருந்தால் கூட நல்லா மசிச்சு விட்டுட்டிங்கன்னா எல்லாம் ஒன்று சேர்ந்துடும். இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டுட்டு கொஞ்சம் புளி கரைச்சி வச்சுருக்கேன், அந்த தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ ரொம்ப திக்காக இருக்குது சாம்பார் பாருங்கள். இதை வந்து நம்ம வடையில் ஊற்றினா நல்லா இருக்காது. அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். ஸ்டவ் ஆன் பண்ணி கொஞ்சம் கொதிக்கட்டும். இந்த புளியோட பச்சை வாசனை போகணும்.
நல்லா கொதித்த உடனே ஒரு கப்பில் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம நெய் மல்லித்தழையும் போட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும். அப்போ தான் மணமாக இருக்கும். நல்லா ஒரு ஸ்பூன் நெய் போட்டுட்டு சூப்பராக கொத்தமல்லி தழை கட் பண்ணி போட்டாச்சு. சாம்பார் ரெடி. இப்போ உளுந்தை வந்து அரைச்சிட்டேன். அதில் கொஞ்சமாக அரிசி மாவு போடுங்க. அரிசி மாவு நிறைய போட்டிங்கன்னா எண்ணெய் இழுக்கக்கூடாது. நிறைய அரிசி மாவு போட்டிங்கன்னா வடை வந்து வெடிக்கும். அதுதான் வடை வெடிக்கிறதுக்கான ரீசனு. சும்மா ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் இழுக்காததுக்கு லைட்டாக போடணும். எண்ணெய் இழுக்காததுக்குன்னு இல்லை, மேல் பக்கம் நல்லா மொறு மொறுன்னு வரும். அதனால தான் அளவாக உப்பு போட்டுருங்க. கொஞ்சம் பெருங்காயம் போடுறேன் நான். உளுந்து அரைக்கும் போது தண்ணி ஊற்றாமல் அரைங்க. தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா தண்ணி தெளித்து அரைங்க. அப்போ தான் நம்மளால் வடைக்கு மாவு வந்து எடுக்க முடியும். தண்ணி ஆயிடுச்சுன்னா நம்மளுக்கு வந்து கையில் எடுத்து வடை சுட முடியாது. கொஞ்சம் இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போடலாம். பச்சை மிளகா அளவாக போட்டுக்கோங்க. அது மாதிரி சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். அதை நல்லா பிசைஞ்சிடணும் கையால். பிசைஞ்சு அதை உதிர்த்துட்டு போட்டிங்கன்னா தான் வடையோட சேரும் நல்லா. கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லி தழையும் நம்ம கட் பண்ணி போட்டுட்டு நல்லா பிசைஞ்சிடலாம். இதை பிசைஞ்சி வடை மாவு ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு எண்ணெய் சூடு பண்ணியிருக்கேன். இப்போ வடையை ஒன்று ஒன்றா நம்ம போட்டு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். எண்ணெய் சூடாயிருச்சான்ட்டு கொஞ்சமாக மாவு போட்டு பார்த்துருக்கேன். மேலே அப்படி எம்பி வரணும். அப்போ தான் எண்ணெய் சூடாயிடுச்சுன்னு அர்த்தம். அதிகமாக சூடாயிடுச்சுன்னா நல்லா இருக்காது. ஏன்னா வடை போட்டோன்னே தீஞ்சிரும். அதனால் எண்ணெய் சூடானோடனே கொஞ்சம் மீடியம்லேயே வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து நடுவில் நம்ம கட்டை விரலாலேயே ஒரு ரவுண்டு போட்டுட்டு உள்ளே போட்டுடலாம். பார்த்து சுட்டுக்காமல் போட்டுங்க. எண்ணெயில் வேலை செய்யும்போது கொஞ்சம் பாதுகாப்பாக செய்யணும். இல்லைன்னா மேலே தெரிச்சிரும், ரொம்ப வலி எடுத்துக்கும் நம்மளுக்கு. குழந்தைங்களாம் கிட்டக்க வராமையும் பார்த்துக்கணும். அதுவும் அவசியமான ஒன்று. நம்ம ஏதாவது சாப்பாடு செஞ்சிட்ருக்கும் போது தான் குழந்தைங்களாம் கிட்டக்க வருவாங்க, மேலே தெரிச்சிரும். அவங்க வராங்கன்ட்டு நம்ம பதட்டமாக ஏதாவது செஞ்சிருவோம். அதனால் குழந்தைங்களெல்லாம் கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு நம்ம வேலைகளை நம்ம அடுப்புக்கிட்ட பார்க்கணும். வடை ப ஒரு பக்கம் வெந்துருச்சு, திருப்பி போட்டுக்கிறேன். வடை எல்லாத்தையுமே இது மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். நல்லா செவக்க எடுக்கணும் வடையெல்லாம், அப்போ தான் நல்லாயிருக்கும். எனக்கு உளுந்து வடைனா ரொம்ப பிடிக்கும். எனக்கு அது சாஃப்டாக வருதுல்ல, அப்படி உடைக்கும் போது நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி வரும், ரொம்ப பிடிக்கும் அது. கடலப்பருப்பு வடையும் பிடிக்கும். ஆனால் உளுந்து வடை தானே. வடைங்கும்போது நம்ம தயிர் வடை, நம்ம வந்து தயிர் கூட சாப்பிட்லாம், இல்லைனாக்கா சாம்பார் போட்டு சாப்பிட்லாம். தயிர் வடை, ரச வடை, அப்படி நம்ம எத்தனை மாடலில் வேணால் சாப்பிட்லாம். அதுக்கு நல்லா வசதியாக இருக்கும் அது. கடலைப்பருப்பு வடை செய்யும்போது நான் என்ன பண்ணுவேன், கொஞ்சம் மீந்துருச்சுன்னா அதை வந்து நான் வடகறி மாதிரி பண்ணியிருப்பேன். அந்த ரெசிபி கூட போட்டிருக்கேன், என்னோடய சேனலில் போட்டிருக்கேன், பாருங்கள்.
சூப்பராக இருக்குது பாருங்கள் வடை. நல்லா செம்மையான மெது வடை, உளுந்து வடை ரெடி ஆயிடுச்சு. மேலே நல்லா கிறிஸ்பியாக இருக்குது, உள்ளார சாஃப்டாக இருக்குது. கையை சுட்டுருச்சு எனக்கு. இப்போ ரெண்டு வெங்காயம் மட்டும் பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். எதுக்குன்னா வடை போட்டு அது மேலே சாம்பார் ஊற்றிட்டு மேலே கொஞ்சம் வெங்காயமும் கொத்தமல்லி தழையும் தூவினா சூப்பராக இருக்கும் நம்ம கட் பண்ணி சாப்பிட்றதுக்கு. இந்த வடை வந்து ரொம்ப எண்ணெய் இழுக்கலை. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா வடை சுட்ட உடனே அதை வந்து வெது வெதுப்பான தண்ணியில் வடையெல்லாம் போட்டுட்டு அதை பிழிஞ்சு எடுத்து அதுக்கப்புறம் சாம்பார் வடைக்கு யூஸ் பண்ணுவாங்க. அது வந்து எனக்கு கொஞ்சம் சப்புன்னு இருக்கிறாப்புல இருக்கும். அதனால் நான் வந்து வெந்நீர்லலாம் போட்டு புழியலை, நான் அப்படியே தான் சாப்பிட போகிறேன். ஏன்னா அதிகமாக எண்ணெய் குடிக்கலை வடை. சூப்பராக இருக்குது பாருங்கள். ரெடி ஆயிடுச்சு. ஆனியனும் கட் பண்ணி வச்சுட்டேன். சிம்னியை ஆஃப் பண்ணிவிட்டு ஃபேனெல்லாம் இது பண்ணிவிட்டு கிளம்பலாம் நம்ம. நல்லா வடையை வச்சுட்டு கொஞ்சம் தாராளமாக ஊற்றணும் சாம்பாரை. இந்த மாதிரி ஊற்றிட்டு பொடி பொடியாக வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கொத்தமல்லி தழை மேலே தூவிட்டு சாப்பிட வேண்டியதுதான். கொஞ்சம் ஊறினா நல்லாயிருக்கும். இப்படி ஊற்றிட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே பிளேட் பிளேட்டாக வச்சுருங்க. வடைலாம் இந்த மாதிரி போட்டு சாம்பார் ஊற்றி வெங்காயமெல்லாம் மேலே போட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே ஊறுறதுக்கு அப்படியே வச்சுட்டிங்கனாக்கா ஊறினதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் கொடுக்கலாம். இல்லை எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸ் இன்றைக்கி எங்கள் வீட்டில் சாம்பார் வடை எல்லாருமே விரும்பி சாப்பிட்டாங்க. இன்றைக்கி எல்லாருக்குமே பிடிச்சிருந்துச்சு. எல்லாருமே ரெண்டு ரெண்டு பிளேட் சாப்பிட்டாங்க. ஏன்னா ரொம்ப நாள் ஆயிடுச்சு சாம்பார் வடை செஞ்சு, அதனால் ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இது மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.